ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேங்க, வெள்ளை உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். அந்த கடலை பருப்பும் உளுந்தும் பாருங்கள் கொஞ்சம் கலர் மாதிரி வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய். வெந்துருச்சு. இப்போ எல்லாம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றலாம். சட்னி தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. அது பாருங்கள், கடுகு வெடித்து உளுந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி சட்னியில் கொட்டிக்கலாம். இதை பாருங்கள், தாளித்து கொட்டிட்டேன் சட்னியில். கார சட்னி கார பணியாரம் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இந்த கொத்தமல்லி சட்னி பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ கார பணியாரம் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோம். கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க மிளகாவை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா. அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம காரபனியாரம் இட்லி மாவில் தான் பண்ண போகிறோம். வாங்க மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், மாவில் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, இட்லி மாவில் நம்ம தாளிப்பை கொட்டி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம பணியாரம் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, வாங்க மாவு ஊற்றிக்கலாம். மாவு நடுவுலேருந்து ஊற்றக்கூடாதுங்க, சைட்லேருந்து ஊற்றணும். ஏன்னாக்கா நடுவில் வந்து ரொம்ப அனல் போகும், அதனால் சீக்கிரம் வெந்துடும். நம்ம சைடில் எல்லாம் ஊற்றிக்கிட்டு அப்புறமா நடுவில் ஊற்றணும். ஊற்றியாச்சு. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்துருச்சுங்க, இப்போ திருப்பிக்கலாம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வேக வச்சு எடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஸ்பூனோட பின்னாடி பக்கம் வச்சு திருப்புறேன். உங்ககிட்ட அந்த கம்பி இருந்தால் அதை வச்சு திருப்புங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், இந்த பக்கமும் வேகட்டும். வாங்க இன்னொரு சைடும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். பணியாரம் ரெடி, கார பணியாரம். வாங்க சாப்பிட்லாம். மல்லி சட்னியோட, கொத்தமல்லி சட்னியோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய ரெசிபி மாதிரி பண்ணி சாப்பிடுங்க.